இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, வல்லமை நிறைந்தவரே, ஆவியின் வல்லமையை பெற்றவரே, மக்களின் நோய்களை தீர்த்தவரே, அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்களுக்கு நாள்தோறும் செய்து கொண்டிருப்பவரே, நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், எவ்வாறு தீய மக்கள் திட்டமிட்டு தீய செயல்களை மற்றவர்களுக்கு செய்கிறார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக நமக்கு விளக்குகின்றது. அவர்கள் சிந்தனையெல்லாம் மற்றவரிடத்திலே பொருட்களையும் நிலங்களையும் பறிக்க வேண்டும் என்றும் அவர்கள் வஞ்சகத்தோடு வாழ்கிறார்கள் என்றும் தெளிவுபடுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து சென்ற இடமெல்லாம் மக்களின் நோய்களை தீர்த்து அவர்களுக்கு அற்புதத்தை செய்ததை பற்றி விளக்குகின்றது. இயேசு ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே நற்செய்தி வாசகத்திலே மேலும் இவ்வாறு வாசிக்கின்றோம். இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன் என்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு கடவுளின் பணியை நிறைவாக செய்தார் என்பதை பற்றியும் தெளிவுபடுத்துகின்றது. இயேசு ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கின்ற நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். எங்கள் சொல்லாலும் செயலாலும் நாங்கள் உமக்கு உகந்தவர்களாக வாழவும், நாங்கள் தூய ஆவியை பெற்ற மக்களாக ஞானத்தோடும் அறிவோடும் நம்பிக்கையோடும் நோய்களை தீர்க்கின்ற வல்லமையோடும் வாழ எங்களுக்கு அருள்தாரும். நாங்கள் மற்றவர்களுக்கு எங்கள் நல்ல செயல்களால் ஆசீர்வாதமாக இருக்க அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.